வணக்கம். ஆகாஷவாணி மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சத்யநாராயணன். தலைப்புச் செய்திகள். சுதந்திர தினத்தன்று ஒற்றுமை உணர்வை வெளிப்படுத்தும் வகையில் மக்கள் அனைவரும் வீடுதோறும் மூவர்ண தேசிய கொடியை ஏற்றுமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக்கொண்டுள்ளார். இந்தியா ஜப்பான் இடையே இருதரப்பு உறவுகள் குறித்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் ஜப்பான் வெளியுறவுத்துறை அமைச்சருடன் டோக்கியோவில் இன்று விரிவான ஆலோசனைகளை மேற்கொண்டார். மேட்டூர் அணையிலிருந்து இன்று பிற்பகல் 3 மணிக்கு 12,000 கனஅடி நீர் திறக்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் இதுவரை 5,577 கோடி ரூபாய் மதிப்புடைய கோவில் நிலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியின் இரண்டாவது சுற்றுக்கு PV சிந்து முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். நாட்டின் 78வது சுதந்திர தினத்தையொட்டி வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி மக்கள் அனைவரும் வீடுதோறும் மூவர்ண கொடியை ஏற்றுமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக்கொண்டுள்ளார். அகில இந்திய வானொலியில் மன் கி பாத் மனதின் குரல் நிகழ்ச்சியில் 112வது முறையாக இன்று உரையாற்றிய அவர், இல்லந்தோறும் மூவர்ண கொடி இயக்கத்தில் அனைவரும் இணைந்து மூவர்ண கொடியுடன் செல்ஃபி எடுத்து harghartiranga.com என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யுமாறு அறிவுறுத்தினார். மேலும் சுதந்திர தினத்தன்று பிரதமர் உரையில் இடம்பெற வேண்டிய கருத்துக்கள் குறித்த ஆலோசனைகளை பொதுமக்கள் மைகவ் அல்லது நமோ செயலியில் வழங்குமாறு கேட்டுக்கொண்டார்.
और अब तो 15 अगस्त के साथ एक और अभियान जुड़ गया है। हर घर तिरंगा.com पर तिरंगे के साथ अपनी सेल्फी जरूर अपलोड करेंगे। हर साल 15 अगस्त से पहले आप मुझे अपने ढेर सारे सुझाव भेजते हैं। आप इस साल भी मुझे अपने सुझाव जरूर भेजिए। आप माईगॉव या नमो ऐप पर भी अपने सुझाव भेज सकते हैं।
யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்களில் அசாம் மாநிலத்தின் சாரிடியோ மொய்தம் இடம்பெற்றுள்ளதாக கூறிய பிரதமர், இந்தியாவிலிருந்து உலக பாரம்பரிய சின்னங்களின் பட்டியலில் 43வது சின்னமாக சாரிடியோ மொய்தம் அமைந்துள்ளதாக கூறினார். அஹோம் இன மக்கள் தங்கள் மூதாதையரின் நினைவுப் பொருட்களை பாதுகாத்து முன்னோருக்கு மதிப்பளிக்கும் இடமாக இது திகழ்கிறது என்றார். நாட்டின் கலாச்சாரத்தில் பெருமை கொள்வதன் மூலம் வளர்ச்சியை எட்ட முடியும் என்று குறிப்பிட்ட பிரதமர், இதற்கென பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக கூறினார். நாட்டின் கலைகளை குறிக்கும் பாரி திட்டம் குறித்து பேசிய பிரதமர், அனைத்து துறை கலைஞர்களுக்கும் உரிய தளமாக பாரி திட்டம் திகழ்கிறது என்றும், சாலையோர சுவர்கள், பாலங்களில் வரையப்படும் ஓவியங்கள் பொது இடங்களின் அழகை மேலும் மெருகூட்டுவதாகவும் கூறினார். தேசிய கைத்தறி தினம் வரும் 7ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், நாட்டின் பல்வேறு பகுதிகளின் கைத்தறியை பிரபலப்படுத்தும் வகையில் ஒடிசாவின் சம்பல்புரி, மத்திய பிரதேசத்தின் மகேஸ்வரி புடவைகள், ஹிமாச்சல பிரதேசத்தின் கம்பளி ஆடைகள் உள்ளிட்டவை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலம் ஊக்குவிக்கப்படுவதாக கூறினார். உள்ளூர் பொருட்களை ஊக்குவிக்கும் வகையில் எனது தயாரிப்பு எனது பெருமை என்ற ஹேஷ்டாகுடன் இப்பொருட்கள் குறித்து சமூக ஊடகங்களில் மக்கள் பதிவேற்றம் செய்யவும் பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார். காதி பொருட்கள் பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை தற்போது அதிகரித்துள்ளதாக கூறிய பிரதமர், காதி கிராம தொழில்துறையின் மூலம் 1.5 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு வர்த்தகம் நடைபெற்றுள்ளதாக தெரிவித்தார். இதன் மூலம் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க முடியும் என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டினார்.
சர்வதேச கணித ஒலிம்பியாட் போட்டிகளில் இந்திய மாணவர்கள் 4 தங்கம் 1 வெள்ளிப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் முதல் 5 இடங்களுக்குள் முன்னேறியுள்ளதை பாராட்டிய பிரதமர் இம்மாணவர்களுடன் தொலைபேசியில் கலந்துரையாடினார். போதைப்பொருள் இல்லாத நாடாக இந்தியாவை உருவாக்க மத்திய அரசு மானஸ் என்ற சிறப்பு மையத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறிய பிரதமர், இதற்கான இலவச தொலைபேசி எண் மற்றும் இணையதள வசதி அண்மையில் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் மறுவாழ்வு தொடர்பான ஆலோசனைகள் மற்றும் தகவல்களை பெற முடியும் என்றும் கூறினார். இதில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் ரகசியமாக வைக்கப்படும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். சர்வதேச புலிகள் தினம் நாளை கொண்டாடப்படுவதை சுட்டிக்காட்டிய பிரதமர், புலிகளின் பாதுகாப்பில் பொதுமக்களின் பங்களிப்பின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். புலிகள் பாதுகாப்பிற்கு மத்திய அரசு இதுவரை இல்லாத அளவு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் பிரதமர் கூறினார். உலகம் முழுவதும் உள்ள புலிகளில் 70% இந்தியாவில் இருப்பதாக தெரிவித்த பிரதமர், நாட்டின் வனப்பகுதி அதிகரித்து வருவதாக குறிப்பிட்டார். அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் இயக்கத்தின் கீழ் மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் ஒரே நாளில் 2 லட்சத்திற்கும் அதிகமான மரக்கன்றுகள் நடப்பட்டதை பிரதமர் சுட்டிக்காட்டினார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்றுள்ள இந்திய விளையாட்டு வீரர்களை சமூக ஊடகங்கள் வாயிலாக ஊக்கப்படுத்துமாறு பொதுமக்களை பிரதமர் கேட்டுக்கொண்டார். குவாட் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மாநாடு டோக்கியோவில் நாளை நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்பதற்காக இன்று ஜப்பான் சென்றடைந்த மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் எடோகாவாவில் தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகளின் சிலையை திறந்து வைத்தார். தொடர்ந்து அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனுடன் பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சனைகள் குறித்து விரிவான ஆலோசனைகளை மேற்கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்த ஒரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி, 6 வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை, பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள், டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளுதல் ஆகியவற்றிற்கு வகை செய்யப்பட்டுள்ளது.
மேட்டூர் அணையிலிருந்து இன்று பிற்பகல் 3 மணிக்கு 12,000 கனஅடி நீர் திறக்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அணையிலிருந்து தண்ணீர் திறப்பது குறித்து சென்னை தலைமைச் செயலகத்தில் டெல்டா மாவட்ட ஆட்சியர்களுடன் காணொலி வாயிலாக ஆலோசனை மேற்கொண்ட அவர், நீர் வரத்தை பொறுத்து இது படிப்படியாக உயர்த்தப்படும் என்று கூறியுள்ளார். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடகாவின் கபினி, கிருஷ்ணராஜசாகர் அணைகளிலிருந்து இன்று 1,65,867 கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. இதனையடுத்து ஒகேனக்கல் காவிரியாற்றில் நீர்வரத்து இன்று வினாடிக்கு 1,55,000 கனஅடியாக உயர்ந்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு சுமார் 1,55,000 கனஅடியாக தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. ஒகேனக்கல் அருவிகள் வெள்ளப்பெருக்கு காரணமாக படர்ந்து விரிந்த கடல் போல் காட்சியளித்து வருகிறது. மேலும் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரிக்கக்கூடும் என்பதால் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொண்டு வருகிறது. சுற்றுலா பயணிகள் காவிரி ஆற்றில் குளிப்பதற்கும் பரிசல் பயணத்திற்கும் தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
இந்நிலையில் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து பகல் 12 மணி நிலவரப்படி வினாடிக்கு 1,47,896 கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையின் நீர்மட்டம் 109.2 அடியாக உள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடக மாநில அணைகள் நிரம்பிய நிலையில் அங்கிருந்து உபரி நீர் அதிக அளவில் காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. நீர்வரத்து இதே அளவு நீடித்தால் மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை இரு தினங்களில் எட்ட வாய்ப்புள்ளது. விரைவில் டெல்டா பாசனத்திற்கு மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.
உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக 30க்கும் மேற்பட்ட இடங்களில் மரங்கள் விழுந்ததை அடுத்து சீரமைப்பு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் மிதமான மழை பெய்து வருகிறது. மலை ரயில் செல்லும் தண்டவாளத்தில் விழுந்த ராட்சத மரத்தை மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் உடனடியாக வெட்டி அகற்றினர். ரயில் தண்டவாளங்களில் மேலும் சில இடங்களில் மரங்கள் விழுந்துள்ளன. இதனால் மலை ரயில் சேவை இன்று ரத்து செய்யப்படுவதாக ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதேபோல் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு தொட்டபெட்டா சிகரம் இன்று ஒரு நாள் மூடப்படுவதாக வனத்துறையினர் அறிவித்துள்ளனர். உதகையிலிருந்து சரவணன்.
இதனிடையே குற்றால அருவிகளில் இன்று திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதை அடுத்து சுற்றுலா பயணிகள் அருவிகளில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு கடந்த 3 ஆண்டுகளில் 1355 திருக்கோவில்களில் குடமுழுக்கு விழா நடத்தியுள்ளதாக மாநில இந்து சமய அறநிலையத்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இன்று மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்தியில் 8436 திருக்கோவில்களில் 3776 கோடி ரூபாய் மதிப்பில் திருப்பணிகள் நடைபெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட 5577 கோடி ரூபாய் மதிப்புடைய கோவில் நிலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. பழனி இடும்பன்மலை இடையே 80 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பில் கம்பி வட ஊர்தி அமைக்கப்படும் என்றும் அணுவாவி, திருநீர்மலை, திருக்கழுக்குன்றம் ஆகிய திருக்கோவில்களில் இத்தகைய ஊர்திகள் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு பள்ளிகளில் புதிய வகுப்பறைகள் கட்ட நடப்பாண்டு 2000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு KN Nehru தெரிவித்துள்ளார். சேலத்தில் அரசு பள்ளி மாணாக்கருக்கு இலவச மிதிவண்டிகளை வழங்கி பேசிய அவர், ஏழை எளிய மாணாக்கர் பயன்பெறும் வகையில் உயர்கல்வியில் 7.5% உள் ஒதுக்கீடு வழங்கப்படுவதாக கூறினார். தமிழகத்தில் பொறியியல் படிப்பு மாணாக்கர் சேர்க்கைக்கான பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு நாளை தொடங்கி வரும் செப்டம்பர் 3ஆம் தேதி வரை 3 சுற்றுகளாக நடைபெறவுள்ளது. கடந்த 22ஆம் தேதி தொடங்கி நேற்று வரை நடைபெற்ற சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வில் 92 இடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. பாரிஸ் ஒலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியின் இரண்டாவது சுற்றுக்கு PV சிந்து முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற முதல் சுற்று ஆட்டத்தில் சிந்து மாலத்தீவின் அப்துல் ரசாக்கை 21-9, 21-6 என்ற செட்களில் வென்றார். துடுப்பு படகு போட்டியில் இந்திய வீரர் பன்வர் பன்ராஜுக்கு காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இந்திய இலங்கை அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது Twenty20 cricket போட்டி பல்லேகலையில் இன்றிரவு 7 மணிக்கு நடைபெறுகிறது. தம்புலாவில் நடைபெறும் ஆசிய கோப்பை மகளிர் Twenty20 cricket போட்டியின் இறுதியாட்டத்தில் இந்தியா இன்று இலங்கையை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சுதந்திர தினத்தன்று ஒற்றுமை உணர்வை வெளிப்படுத்தும் வகையில் மக்கள் அனைவரும் வீடுதோறும் மூவர்ண தேசிய கொடியை ஏற்றுமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக்கொண்டுள்ளார். இந்தியா ஜப்பான் இடையேயான இருதரப்பு உறவுகள் குறித்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் ஜப்பான் வெளியுறவுத்துறை அமைச்சருடன் டோக்கியோவில் இன்று விரிவான ஆலோசனைகளை மேற்கொண்டார். மேட்டூர் அணையிலிருந்து இன்று பிற்பகல் 3 மணிக்கு 12,000 கனஅடி நீர் திறக்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் இதுவரை 5,577 கோடி ரூபாய் மதிப்பிலான கோவில் நிலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியின் இரண்டாவது சுற்றுக்கு PV சிந்து முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.